ஈஸ்வரி மட்டும் வீட்டில் இருக்காங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கோபி பேசின எல்லாத்தையுமே நினச்சி பயங்கரமாக அழுதுகிட்டு தனியாக இருக்காங்க. அப்போ கோபி வராரு, கூட்டிகிட்டு உள்ளே வராரு. ராதிகாவை பார்த்தோன்னே பயங்கரமாக கோவம் வருது அவங்க அம்மாவுக்கு. ஆமாம், இன்னும் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகலையா? எதுக்காக நீங்கள் இன்னும் இருக்கீங்க? யாரை சாகடிக்கிறதுக்காக இருக்கீங்க? ஒரு சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம உங்களோட வாரிசு தானே சாகடிக்கணும்னு நினச்சிங்கல்ல? யாருக்காக? உங்கள் பேரன் பேத்திக்காக, உங்கள் மூத்த பிள்ளைக்காக இப்படி பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பயங்கரமாக கோவம் வருது. இதுக்கும் மேலே நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பயங்கரமாக கத்துறாங்க. உங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கழுத்தை போட்டு நெரிக்கிறாங்க. அப்படியே பிடிச்சி தள்ளுறாரு கோபி. எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ஆமாம் அப்படி தான் நான் பண்ணுவேன், என்னோட பொண்ணோட வயிற்றில் வளர்கிற குழந்தைய கருவை கலைச்சாங்கல்ல, அப்படி தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கும் மேலே இவங்க எங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக திட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ராதிகா வராங்க. ஆமாம், நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன்? எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்க? இல்லை, நான் எதுவுமே பண்ணவே இல்லை அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதெல்லாம் பொய் சொல்லாதீங்க, தயவு செய்து நீங்கள் பொய்யே சொல்லாதீங்க. நீங்கள் தான் பண்ணீங்கன்னு நான் பார்த்தேன், எல்லாமே நீங்கள் தான் பண்ணீங்க. ஆமாம், அந்த குழந்தைய அழிக்க உங்களுக்கு எப்படி மனசு வருது? உங்களுக்கு எப்படி இவ்வளோ ஒரு கல் நெஞ்செலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. என்னால் உங்களை மன்னிக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. இல்லை, நான் எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்கிறாங்க. பாரு கோபி பாரு, இவங்க எல்லாருமே சேர்ந்து எப்படி பேசிகிட்டு இருக்காங்க, என்னை எப்படி திட்டிகிட்டு இருக்காங்க, நீ அமைதியாக இருக்க, சொல்லு கோபி சொல்லு, நான் எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்லு, எங்கள் அம்மா எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லு கோபி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பயங்கரமாக கத்துறாங்க. அம்மா எல்லா தப்பும் நீங்கள் தான் பண்ணீங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ஈஸ்வரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. நானா பண்ணேன் நானா பண்ணேன் அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. ஆமாம்மா, நீங்கள் நினச்சது முடிஞ்சிடுச்சு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே இந்த வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடாது, போங்க இங்கேருந்து அப்படின்னு கத்துறாங்க. அப்படியே போகிறாங்க. போயிட்டு ரொம்ப பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. கட்டிலில் உட்காந்து நடந்த எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாங்க. யோசித்து பார்த்துட்டு துணி எல்லாத்தையுமே பேக்கில் எடுத்துக்கிறாங்க. எடுத்துகிட்டு வெளியே வராங்க. வந்துட்டியா, போ போ, இனிமேல் இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது, தயவு செய்து வெளியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு கோபி எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே வெளியே வராங்க. பயங்கரமாக அழுதுகிட்டே வெளியே வராங்க. பாக்கியா செல்வி எல்லாருமே சேர்ந்து சமையல் ரூமில் சமைச்சிட்ருக்காங்க. அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அத்தை ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிற மாதிரி இருக்குது, அவங்க மனசுக்குள்ளே ஏதோ இருக்குது, அவங்க அழறாங்க ஆனால் உண்மையை சொல்ல மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா எழில்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா, சரி நம்ம போய் பாட்டியை கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் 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 ஆமாம், உங்களுக்குலாம் ரொம்ப தான் அக்கறை, அவங்க இங்கே இருக்கும்போது எப்படி பண்ணாங்க, உங்களை நிம்மதியாகவே இருக்க விடலை, ஆனால் பாக்கியா உனக்கு மாமியார் மேலே ரொம்ப தான் அக்கறை அப்படின்னு சொல்கிறாங்க செல்வி. இங்கே பாரு செல்வி, நீ ஒரு வார்த்தை கூட பேசாத, அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கா என்னை அமைதியாக இருக்க சொல்கிற, அவங்க என்னென்ன பண்ணாங்க விடுக்கா, பரவாயில்ல, அவங்களுக்காக நீ வருத்தப்படாதக்கா அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. இங்கே பாரு செல்வி, நீ ஒரு வார்த்தை கூட பேசாத, வாயை மூடுன்னு சொல்ல, வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எழில், எனக்கு மனசே சரியில்லை, நான் போயிட்டு அத்தையை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாசலுக்கு வராங்க. பார்த்தா ஈஸ்வரி அழுதுகிட்டே வராங்க. பேக் எடுத்துக்கிட்டு அப்படியே அழறாங்க. பாக்கியா பார்த்தோன்னே தேம்பி தேம்பி அழறாங்க. என்னாச்சு என்னாச்சு அத்தை, ஏன் அழறீங்க, அழாதீங்க அத்தை, நீங்கள் ஃபஸ்ட்டு எதுக்காக அழறீங்க அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. இல்லை பாக்கியா, நான் கெட்டவளா, நான் தப்பு பண்ணுறவளா, நான் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுவேனா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாக்கியாக்கு எதுவுமே புரியவே இல்லை. என்ன ஆச்சு அத்தை, நீங்கள் எதுக்காக அத்தை இப்படி அழறீங்க? நீங்கள் வாங்க உள்ளே வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம், எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம், வாங்க அத்தை அப்படின்னு பாக்கியா கூப்பிட்றாங்க. இல்லை பாக்கியா, இல்லை நான் வீட்டுக்குள்ளே வரல பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நான் சொல்கிறத கேளுங்க, வாங்க ஃபஸ்ட்டு உள்ளே போகலாம், இது உங்கள் வீடு தான், வாங்க நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க.